ஆனா தமிழக வெற்றி கழகத்தால 41 பேர் உயிரிழந்த சூழ்நிலையில அந்த கட்சியிலேருந்து முக்கிய நிர்வாகிகளை யாரும் போல, அந்த மாவட்டத்திலிருந்து யாரும் போல. ஆனா இவங்க அந்த அமௌண்ட்டை வந்து RTGS மூலியமா அவங்க பேங்க்குக்கு அனுப்பியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க ஐயா?
எப்படி அது அவங்க மெத்தட் அது.
ஏன்னா பாதிக்கப்பட்டது பறி போனது வந்து உயிர், விலை மதிக்க முடியாத ஒண்ணு. அதை நேரில் போய் சந்திச்சு இல்லைன்னா எதனா ஒரு இடத்துக்கு வர வச்சாச்சும் அவங்க இது பண்ணிருக்கலாம்.
இதெல்லாம் நீங்க அவரை கேட்கணும். என்னன்னு நான் என்ன போகிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
இந்த மாதிரி அரசியல் வந்து நீங்க சீனியர் தலைவர், இந்த மாதிரி அரசியல் பண்றதை பாக்குறப்போ நீங்க உங்களுடைய கருத்து என்னன்றதுதான்.
என்னுடைய கருத்து இது, அவங்க கட்சிக்கு எது செய்து நல்லா இருக்கும், எது வின்னிங் சான்ஸ் கொடுக்குறது அவங்க டிசைட் பண்ண முடியும். இப்போ அவங்க இந்த ஒரு அந்த அமைச்சர் ரூபாய் செத்து போயிட்டா எல்லாரும் அவர் மேலே தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அவர் தான் அதுக்கு பதில் கொடுக்கணும். அந்த அவரும் பதில் கொடுக்கறதா இன்னைக்கு வெளியில் வராமல் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அது எந்த அளவுக்கு அவருக்கு பலன் கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா லேட்டாக ஆறுன கஞ்சின்னு சொல்லுவான் ஊரில், அது மாதிரி போயிடும். அதுக்குள்ள அவங்களுக்கே மனம் தெரிஞ்சிடும், அதுக்குள்ள துக்கத்தை மறந்துடுவாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. அது எல்லாம் எண்ணி பார்க்கக்கூடிய அரசியல் சாதுரியம் அவர் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஒரு கட்சியை நடத்துவது என்பது சாதாரணமானதல்ல. கட்சியை நடத்துகிற தலைவருக்கு முகத்துல ரெண்டு கண் அல்ல, உடம்பு பூரா கண்ணா இருக்கணும். மூளை போவதற்கு உடம்பு பூரா சிந்திக்கிற திறன் இருக்கணும். காரணம், பல்வேறு குணங்களை கொண்ட, பல்வேறு தொழில் செய்கிற, பல்வேறு விதமான மனிதர்களை அடக்கிய ஒரு கட்சி. எல்லாரையும் ஒன்று சேர்த்து அதை அழைச்சிக்கிட்டு போகிற திறமை அந்த எந்த கட்சிக்கு இருக்கிறதோ அந்த கட்சி வெற்றி பெறும், செழிப்பாக இருக்கும். அது இல்லாத கட்சி கொஞ்ச காலத்தால் இல்லாமல் போயிடும்.
மீண்டும் தனது சுற்றுப்பயணத்தை Vijay அறிவிச்சிருக்காரு. Vijay தான் மீண்டும் தனது மீண்டும் அறிவிச்சிருக்காரு தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க Vijay.
Vijay வந்து அவர் சுற்றுப்பயணத்தை மீண்டும் அறிவிச்சிருக்காரு. Vijay மீண்டும் அவர் சுற்றுப்பயணத்தை வந்து தமிழகம் முழுவதும் போறதுக்கான அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே அந்த கரூர் சம்பவம் வந்து இன்னும் அது அடங்கல, அந்த துயரம் வந்து இன்னும் அடங்கல.
அந்த தாக்கமே இன்னும் அடங்காத சூழ்நிலையில மறுபடியும் அறிவிச்சிருக்காரு.
மீண்டும் அவர் சுற்றுப்பயணம் போறப்ப அந்த மாவட்டங்கள்ல இது போல சம்பவங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம கட்டுப்படுத்த போறோம்? அந்த
அது அவர் தான் டிசைட் பண்ணணும். அவருக்கு அங்கே இருக்கிற நிறைய அவருக்கு சொல்லியிருப்பாங்க, அவர் அடிப்படையில் முடிவெடுத்திருக்காரு, அவ்வளோதான்.